ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்துவின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடியேன் உனை போற்றுகின்றனேன். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எல்லாம் அல்ல அருள்மிகு வடிவுடை நாயகர் நமர் pandi kodumudi nathar திருவடிகளையும், எல்லாம் அல்ல சிவகாமி நமர் கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களால் வணங்குகின்றேன். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திருவடிகளையும், என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுவதற்கும் அருள்முனை குருநாதர் திண்டுக்கல் சுந்தராஜ் அவருடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களால் வணங்குகின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு விஜயதசமி, ஒரு அற்புதமான நாள். விஜயதசமி என்றாலே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியை சந்திக்கக்கூடிய நாள், எத்தனையோ போராட்டங்களை கடந்து சந்திக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது தான் இந்த நாளுடைய உண்மை. அம்பிகை சூரனை வதம் செய்து வெற்றி திருநாளாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. பொதுவா இல்வாழ்க்கை என்பது இல்லால் இல்லத்து அரசி என்று பெண்களைத்தான் சொல்கிறார்களோ தவிர ஆண்களை இல்லத்து அரசன் என்று யாரும் சொல்வதில்லை. அப்போ வாழ்க்கையில் மிகுந்த ஒரு இல்லத்தை பேணி பாதுகாப்பது ஆணை விட பெண்ணுக்கே பொறுப்புகள் அதிகம் அப்படிங்கிறதான் வள்ளுவர் பெருந்தகையும் சொல்கிறார். அதனாலதான் திருக்குறள்ல கூட மனைவியைத்தான் முதன்மையா வைக்கிறார். அதுக்காக கணவனை வைக்காம இல்லை, ஆணை விட பெண்ணுக்குத்தான் இல்லறத்தினுடைய பொறுப்புகள் அதிகம் என்று சொல்கிறார். புரியுதுங்களா? அப்போ அப்பேற்பட்ட பெண் சக்தி என்பவள், அந்த சக்தி வெற்றி பெற்ற நாள் இன்றைய நாள் விஜயதசமி. அதனாலதான் இந்த நாள்ல திருமண பொருத்தம் அப்படிங்கிறத திருமணத்தில் எல்லா இல்லத்தரசிகளும் அவரவருடைய கணவனை வென்று, வென்றுனா சண்டை கட்டி இல்லை, வென்றுனா அன்பினால் வென்று தங்களுடைய இதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இந்த வகுப்பு இனிதே நடைபெற நம்ம வகுப்புக்கு நம்முடைய குருநாதர் எங்கேயோ ஒரு மூலையில யாருக்கும் தெரியாத எங்கேயோ கிடந்த என்னை இறைவன் திருவருளாலும் என்னைக்குமே பாருங்க, குருவருள் சித்தித்தால் தான் எல்லாமே நடக்கும். திருவருள் நமக்கு கை கொடுக்கும், அது இல்லைன்னு சொல்ல, திருவருள் தான் நமக்கு எல்லாம் நடத்துது. ஆனா திருவருள் தானா நடத்தாது, திருவருள் குருவை கொண்டு வந்து நடத்தும். அப்படிதான் என் வாழ்க்கையில எங்கேயோ கிடந்த என்ன பாண்டி கொடுமுடிநாதருடைய திருவருள் திண்டுக்கல் சுந்தராஜாய என்ற குருவருளை கொண்டு வந்து நிறுத்தி, அதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய கோபிக்குமார் ஐயா அவங்க. அவங்க தான் அந்த குருவை எனக்கு தேடி கொடுத்தவங்க. அவங்களுடைய திருவடியை இந்த நேரத்தில் வணங்கிக்கிறேன் ஆச்சுங்களா. அப்போ இந்த குருவை கொண்டு வந்து நிறுத்தி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு தீபத்தை ஒழுகி கொடுத்த அற்புதமான ஒரு நாள் தான். அதனால அவருடைய ஐயாவுடைய திருவடியை வணங்கி இந்த திருமண பொருத்தம் திகட்டாத இல்லறம், எப்பவுமே இல்லறம் திகட்டக்கூடாது. லவ் பண்ணையில இனிக்குது, அதுவே ஒரு லவ் கல்யாணம் ஆகி ஒரு 5 வருஷம் கழிச்சு கேட்டா ஏன்டா பண்ணணும் கல்யாணம் அப்படின்னு நினைக்கக்கூடிய போக்கு அப்படிங்கிறது மாறணும். 70 வயசுல கேட்டாலும் அந்த இல்லறம் இனிக்கணும். என்னுடைய குருநாதர் சொல்லுவாங்க, அவங்க கிட்டத்தட்ட 65 வயசு அந்த பெண்ணுக்கு. அந்த குருநாதர் சொன்னாங்க, 65 வயசுலயும் அவங்களுக்குள்ள தாம்பத்தியம் இருக்குதுனாங்க. அப்ப எப்படிப்பட்ட இல்லறமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல இனிய இல்லறம் அமையணும் அப்படிங்கிறது அதனுடைய நோக்கம். அதற்கு இறைவனுடைய அருளும் குருவருளும் கை கொடுக்கணும். குருநாதர் ஐயா அவர்களை இந்த வகுப்பை துவக்கி வைக்குமாறு அவருடைய பாதம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும். ஜோசியம் படிக்கணுங்கிற அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயோ ஜோசியத்துல ஈடுபாடு வந்து அந்த வகுப்புலயோ வந்து உட்கார்றதுங்கிறது சாமானியமா எல்லாராலையும் முடியாது. என்ன காரணம்னா, நமக்கு பிடிக்காத டாபிக்ல ஒரு புத்தகத்தை எம்பிட்டு நேரம் படிப்போம் நம்ம. யோசிச்சு பாருங்க. இதை இப்படி சொல்றதை விட இப்படி சொல்லலாம். இங்கிலீஷ் பேப்பர் தெரிஞ்ச மாதிரியே எம்பிட்டு நேரம் இப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது, கொஞ்ச நேரம் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியும், அப்புறம் தூக்கி போட்டு போயிடுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த ஜோசிய சப்ஜெக்ட் பிடிச்சா மட்டும்தான் உள்ளேயே வர முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஜோசியம் படிச்சவங்க, படிக்கிறவங்க, படிக்க போறவங்க அத்தனை பேரும் பாக்கியவான். என்ன காரணம்னா, அவங்களுக்கு பொறாமையே இருக்காது சார். அது மீறி பொறாமப்பட்டான்னா எதுல போடுவான் தெரியுமா? அது எப்படி அவன் மட்டும் அப்படி சொல்றியா, நம்மளால முடியல, அது என்னமோ பாயிண்ட் வச்சிருக்காண்டா அப்படின்னு அந்த மாதிரி, அதாவது வித்யா கர்வம் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி வித்தை மேல ஏதாவது பொறாம வரலாமே தவிர அவன் நிறைய சம்பாதிச்சு விட்டான்னா அல்லது நிறைய சொத்து வத்து சேர்த்து விட்டான், நம்ம சொந்த பந்தத்திலேயே யாரும் பெரிய லெவல்ல இருந்தாங்கனாலும் நமக்கு அந்த பொறாமை போக்குவரத்து எதுவுமே வராது. அப்ப பாருங்க, பொறாமை இல்லாம இருக்கிறவன் தான் சார் புண்ணியவான். அப்ப நிம்மதியா இருக்கிறதுக்கு பொறாமை இருக்கக்கூடாது. அப்ப இந்த பாயிண்ட் எல்லாம் நமக்கு வந்து பெரிய அளவுல கை கொடுக்கறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோசியம். அப்ப வாழ்க்கையை பக்குவப்படுத்துது. அது எப்படி பக்குவப்படுத்துதுன்னா, நம்மளை பக்குவப்படுத்தி இது மாதிரி எல்லாத்துக்கும் சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்குது. நம்ம என்ன பண்றோம்னா, குறுக்கு வாக்குல பக்குவப்படுறதுக்கு சில சில வழிமுறைகளெல்லாம் யூஸ் பண்ணிடுறோம் இல்லையா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த கிளாஸ்ல உட்கார வந்துட்டோம்னாலே நிச்சயமா நம்மெல்லாம் யோகம் செஞ்சோம். நான் வந்து ஒரு வார்த்தை சொன்னேன். அவரு பாண்டி கொடுமுடிநாதர் தான் சொல்றாரு பாருங்க. அதாவது உங்களுடைய திருவடிகளை வணங்கி கொள்ளுகிறேன், மனமொழிமைகளால் வணங்கி கொள்ளுகிறேன். நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. ச்சே, நம்மளையும் வந்து ஆசீர்வாதம்லாம் கேட்கிறாங்க பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு செட்டப் இருக்கும். நம்ம காலிலையும் ரெண்டு பேரும் விழுகிறாங்க பாரு அப்படிங்கிற மாதிரியான கர்வம்லாம் வரும். உள்ளதுலேயே பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த கர்வம் வர்றதுதான். அது வந்து எதை தொட்டு வந்தாலும் சரி. இப்போ பொதுவாக ஜென்ரல் பப்ளிக்கு எப்படி வரும்னா, காசு பணம் சம்பாரிச்சுட்டா வந்துடும். கண்ணு முன்னு தெரியாம சம்பாரிச்சு விட்டாண்டா, அதனாலதான் அவனுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னுவாங்க. அப்போ காசு பணத்துல வர்ற கர்வம் ரொம்ப இயல்பான கர்வம், ரொம்ப ஈஸியா வந்துடும். அதுக்கப்புறம் சொத்து சுகம் சம்பாரிச்சா ஒரு கர்வம் வரும். அதுக்கப்புறம் வந்து வித்யா கர்வம் வர்றதுங்கிறது, கையில ஃப்ளோட்டிங் கேஷ் நிறைய பார்த்தா வந்து கர்வம் வந்துடும் சிலருக்கு. இப்போ இந்த மிச்ச கர்வங்கள் எல்லாமே ஒரு அதென்ன வாகடம் என்னும் மருந்து வாகடத்தில் இல்லை, அது என்ன என்னமோ ஒரு மருந்தினால் தீருமேன்னு விவேக சிந்தாமணியில ஒரு பாட்டு இருக்கு. அதாவது பொருளாதாரம் நிறைய பெருக்கம் வந்துருச்சுன்னா பிணி வந்து உற்றிடில், பெருக்கமாம் பிணி வந்து உற்றிடில், பெரிய பெருக்கம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு யாரையும் ஒன்றும் கண்ணு தெரியாது, ஒரே ஒரு மருந்து தான் இருக்கு, வறுமைன்னு ஒண்ணு வந்ததுன்னா அவங்க எல்லாம் நேராயிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாடல்ல சொல்றாங்க. அப்ப பாருங்க, காசு பணத்தினால வரக்கூடிய பெருமை ஆகட்டும், அல்லது வந்து சொத்து சுகத்தினால வரக்கூடிய பெருமை ஆகட்டும், சிலர் நான் அழகான மனைவியை கட்டியிருக்கேன், அழகான கணவனை கட்டியிருக்கேங்கிறதுனால வர்ற பெருமை ஆகட்டும், இது எல்லாமே ஒரு காலத்துல அழிஞ்சு போயிடும். அதாவது இந்த பிறப்புலயே அழிஞ்சிரும். ஆனா இந்த வித்யா கர்வம் வந்ததுன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பிறப்புக்கும் அதை பத்திரமா தூக்கிட்டே போய்கிட்டு இருப்போம். என்ன காரணம்? நம்ம கூடவே தானே இருக்க போகுது நம்ம படிச்ச வித்தை. நான் இந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேல, ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு சின்ன பையன் என்ன பண்ணியிருந்தான், அவங்க அப்பா சொல்றாரு அந்த பையன்கிட்ட, டேய், உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வம் கல்விதான். அந்த கல்வி மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அதை உங்ககிட்ட இருந்து யாராலையும் பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பையன் ரிப்ளை பண்றான், என் கல்வியை வச்சு என்னாலேயே ஒன்றும் பிடுங்க முடியாதுப்பா, அது உனக்கு தெரியாதா அப்படின்றான். அப்ப பாருங்க, அவன் கல்வியை வச்சு அவனே பிடுங்க முடியல, இதுல இன்னொரு தேனத்தை போய் போய் பிடுங்கிட்டு போறேன் அப்படின்ன மாதிரி.
அப்போ ஒருமையில் தான் கற்ற கல்வி இம்மையும் எழுமா புடைத்து, நான் 7 பிறப்புக்கும் கூட வருது சார். கல்வி கூட வந்தா அதோட சேர்ந்து அட்ஜாயிண்டா இதுவும் சேர்ந்து வந்துரும்ல, எது கர்வமும் சேர்ந்து வந்துரும்ல. அப்போ கர்வம் நம்ம தலையில ஏறாம பாத்துக்கிறதுங்கிறது ஜோசியருக்கான முதல் தகுதி சார் என்னை பொறுத்த வரைக்கும். என்ன காரணம் அப்படின்னா, நிறைய பேர் நம்மளை பாராட்டுவாங்க. ச்சே உங்களை போல உண்டுமா, நான் அப்படி கஷ்டப்பட்டேன், அந்த டைம்ல நீ மட்டும் சொல்லலைன்னு வச்சுக்கேன் அப்படின்னுவாங்க. உடனே நம்மால ச்சே நான் ஒரு குடும்பத்தையே காப்பாத்திட்டேன் அப்படின்னுவான். அதெல்லாம் கிடையாது. நம்மளை ஆண்டவன் கொண்டு போய் அந்த இடத்துல நிப்பாட்டி இந்த வார்த்தையை சொல்றான்னு சொல்லியிருப்பான். இப்போ அதே ஜாதகத்தை திருப்பி எடுத்து கொடுத்து நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி பாருங்க, உளறிட்டு உட்காந்துருப்பான். நம்ம பார்த்த ஜாதகமே நமக்கு வித்தியாசமா தெரியும் சார். நம்ம எப்படி இந்த பலன் சொன்னா அப்படின்ற மாதிரி தெரியும். நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அப்போ நம்மளை வந்து இறையருள் சித்திச்சு சொல்ல வச்சிருக்குது. எல்லா தெய்வம் மனுஷ ரூபே அப்படிம்பாங்க. இப்ப ஐயா தான் சொன்னாங்க, அதாவது சின்ராச ஐயா வந்து எனக்கு குருநாதர் அப்படின்னு சொன்னதுமே எனக்கு உடனே ஜிவ்வுன்னு ஏறிக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு சிரமம் இல்லை, நம்மளுக்கு தான் சிரமம். அப்போ நாளைக்கு உங்களையும் வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வந்து குருநாதர்னு வந்து உங்க கால்லையும் விடுவாங்க. நீங்க தான் எனக்கு வழிகாட்டினம்பாங்க. குருநாதர் இல்லைன்னா கூட நீங்க சாதகம் பார்த்து சொன்னதுனாலதான் என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருந்தது, அதனாலதான் அந்த வாழ்க்கை வந்து இப்ப செம்மையா இருக்கு அப்படிலாம் சொல்லல. சார் நான் அதுல இன்னொரு அட்ஜாயிண்ட் ஒண்ணு சேர்ப்பாங்க. நானும் எத்தனையோ ஜோசியர் பார்த்துட்டேயா, ஆனா உன்னைய போல சொன்னேன் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்கல நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லா ஜோசியத்தையும் போய் எல்லாரும் இப்படித்தான் சொல்லுவாங்க. அதை முத புரிஞ்சுக்கங்க. அந்த பேசிக் புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை. அப்ப நமக்கு அந்த கர்வம் வராது. சரியா? அதாவது மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும். அப்ப எல்லா தோட்டத்து மல்லிகையும் மணக்கத்தான் செய்யும். ஒருத்தருக்கு இருக்கிற திறமை இன்னொருத்தருக்கு வேற மாதிரி இருக்கும். அதனால இந்த பாராட்டுரைகள் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா வர்ற ஒரு ஃபீல்டு எது அப்படின்னா இந்த ஜோசிய ஃபீல்டு. அப்பேற்பட்ட அந்த ஜோதிட ஃபீல்டுல குருநாதரா வந்து இன்னைக்கு அவருக்கும் நிறைய சிஷ்ய கொடிகள் வந்து கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு வந்து நிறைய கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கார். இப்ப அந்த கிளாஸை வந்து திருமண பொருத்தத்தை பத்தி எடுக்கிறார். நம்ம குரூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம டீம்லயே நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதாவது சதீஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன இப்போ ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், ஐ ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அது மாதிரி நம்மால் வந்து கல்யாண ஸ்பெஷலிஸ்ட், அதுலேயும் குறிப்பாக மேட்சிங் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி மேட்சிங்ல அவர் ஸ்பெஷலிஸ்ட். அப்போ நான் அவருடைய கம்ப்யூட்டரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இப்போ அவர் உட்காந்துருக்க சேர்ல நான் போனேன்னா, ஆஃபீஸ் போனேன்னா அவர் அந்த சேரை விட்டு எந்திரிச்சுக்கிடுவாரு. என்னைத்தான் உட்கார சொல்லுவார். அந்த சேர்ல உட்காந்து அவருடைய அந்த இந்த பாடத்திட்டத்தை காமிச்சாரு சார். சும்மா அப்படியே அப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு வந்தேன், பிரமிச்சு போனேன். அதாவது என்ன காரணம்னா அவ்வளோ படிச்சிருக்காரு. இது வந்து படிக்காம அவ்வளோ நோட்ஸ் எழுத முடியாது. ஒன்று பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்காரு. ஒன்னே ஒன்று நீங்க பயப்படாதீங்க, ஓ செம்மையா வெயிட்டான கிளாஸா இருக்கும் போல இருக்கு, எக்கச்சக்கமா எழுதியிருப்பார் போல இருக்கப்பா, சிலபஸே அப்படி இருக்கும் போல இருக்குன்னு அப்படி பயந்துராதீங்க. அவ்வளோ டீப்பா வந்து ரிசர்ச் பண்ணி அதுக்கு படமெல்லாம் போட்டு அதுக்கு ஃப்ரேம் ஒர்க் பண்ணி அவர் பண்ணி வச்சிருக்க அந்த வேலையை பார்த்ததுமே எனக்கு உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இப்போ நான் வந்து இங்கே பேசணும்னு நினைச்சது காரணமே என்னன்னா, நான் வர்றேன்னு சொல்லிட்டு வந்தது காரணமே என்னன்னா, அவருடைய அந்த பேக்ரவுண்ட் ஒர்க். சார் இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சார். அதாவது நம்ம ஒரு 100 புஸ்தகத்தை படிச்சிருப்போம், 100 பேருடைய ஸ்பீச் கேட்டிருப்போம். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம ஒரு ஜாதகம் சொல்லையில பயன்படுத்தி ஒரு பலன் சொல்லியிருப்போம். அந்த பலன் சொன்னதுமே அவங்க ஆமான்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு 4 ஜாதகத்துல அதை பிரயோகம் பண்ணியிருப்போம், அது பர்ஃபெக்டா வந்திருக்கும். அதை அப்படியே எடுத்து நம்ம இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குறோம்னு வைங்களேன், இதை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க ஜோசியத்துல, சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், குருவா வந்துட்டா சொல்லிடுவாங்க. சொல்லிக் கொடுக்கல என்ன ஆகும்னா, நம்ம வந்து 100 புத்தகம் படிச்சது, 1000 ஜாதகம் பார்த்தது, 50 பேரை 100 பேரை சமாளிச்சதுக்கு ஈக்குவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பாடம் நம்ம கைக்கு டக்குன்னு வந்துருது, எளிமையா வந்துருது. இதுல பாருங்க, எளிமையா வர்றதுனாலயே என்னமோ நம்மளுக்கு மனசுல நிக்காது சில விஷயங்கள். அப்ப அதை நிப்பாட்டுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு அட்ஜாயிண்டா சில விஷயங்கள் சொல்லணும். சுவாமி ஊர்வலம் வர்றாரு, அவர் ஒரு மரத்துல வச்சு கட்டி தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு வந்தா என்ன வேணாம்னு நான் சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்னு சொல்ல மாட்டாரு, அவர் பாட்டுக்கு வந்துருவாரு. ஆனா நம்ம அப்படிலாம் செய்யறது இல்லை. பயங்கரமா சோடனை பண்ணி அது மாலை மரியாதையெல்லாம் கொடுத்து, அதுக்கு பின்னால எலக்ட்ரிக்கல் ஐட்டம்லாம் வச்சு, அப்புறம் முன்னால 2 தேரை விட்டு பின்னால 2 தேரை விட்டு அப்படி பிரம்மாண்டமா கொண்டுட்டு வர்றோம்ல. சுவாமி அப்படி கொண்டு வர சொல்லலை. ஆனா எதுக்காக அந்த இன்சிடென்ட்ஸை இப்ப நான் சொல்ல சொல்ல அப்படியே மனசுல உருவகமாகும், நம்ம இங்க ஒரு தேர் பார்த்தோம், இங்க இந்த சாமியை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த அலங்காரம் பண்றது எல்லாமே வந்து சுவாமிக்காக இல்லை, நம்மளுக்காக, நமக்கு நினைவுகளை அப்படி இதுல நிறுத்துறதுக்காக பண்றது. ரிலேட்டிவ் மெமரி அப்படின்னு சொல்லுவாங்க. டபுள் your learning power அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகத்துல படிச்சிருக்கேன். அப்போ ஒண்ணு ஒண்ணு தொடர்பு பண்ணிக்கிறது அப்படின்றது. அப்ப மலர் மாலைகளால நம்ம சுவாமி அலங்காரம் பண்றதாகட்டும் அல்லது மற்ற விஷயங்கள்ல அலங்காரம் பண்றதா, இதெல்லாம் நம்ம நினைவுல நிக்கிறதுக்காக. இது எதுலையுமே வந்து கலையாத அலங்காரம் அப்படின்னு எடுத்துட்டா அதுதான் சொல்ல அலங்காரம். அதனாலதான் அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரம் பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம உட்கார்ந்து பேசுறப்ப, அவர் ஐயா பேசுறப்ப கேட்கிறப்ப நிறைய ஜோக் சொல்லியிருப்பாங்க, நிறைய ஏதாவது ஒரு உதாரணத்தை சொல்லியிருப்பாங்க, ஒரு ஜாதகம் பார்த்தது எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த இன்சிடென்ட் நமக்கு ஞாபகத்துல நிற்கும், ஏதாவது ஒரு விதத்துல வந்து அது ரிலேட் ஆகும், ரிலேட் ஆகல நமக்கு நினைவுல நிற்கும். அப்படி நினைவுல நிற்கக்கூடிய விஷயங்களை நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் பேச போறோம். சார், புருஷனும் பொண்டாட்டியும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல, கணவனும் மனைவியும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல, மாப்பிள்ளையும் பொண்ணும் கனியா கல்யாணம் பண்ணிக்கிறதுல 10 பொருத்தத்துக்கு மேல என்ன சார் இருக்குது? இருக்கிற மாவு ஒண்ணுதான். அதுலதான் வந்து நம்ம ஊத்தாப்பம் ஊத்துறோமா, ஆனியன் ஊத்தாப்பம் ஊத்துறோமா, பொடி ஊத்தாப்பம் ஊத்துறோமா, பிளெயின் தோசை ஊத்துறோமாங்கிறது அந்த ஊத்துற மாஸ்டர் கையில தான் இருக்கு. பட் நம்ம மாஸ்டர் நல்ல மாஸ்டர், அதனால இவர் நிறைய வெரைட்டி காமிப்பாரு. அதனால நிறைய ப்ரிப்பேரும் பண்ணி வச்சிருக்காரு, நிறைய ஜாதகத்தையும் எடுத்து வச்சிருக்கிறார். அப்ப நிறைய அதுக்கு வெரைட்டிஸ் காமிக்க முடியும் அவரால். இந்த ஜாதகம் பார்க்க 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 தான் சார் நமக்கு அனுபவம் வரும். அவர் நிறைய நம்மளை விட நிறைய பார்த்துருப்பார் இல்லையா, அந்த அனுபவத்தை தான் நம்மளோட ஷேர் பண்றாரு. அதான கிளாஸ்.
அப்போ அந்த அனுபவம்ங்கிறது வந்து தான் பதில் சொல்லும். இப்ப நான் இன்னைக்கு காலையில ஒரு நண்பர் கேட்கிறார், நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு அப்பாயின்மெண்ட்ல, அவர் கேட்கிறார், சார் நான் வந்து என் ஜாதகத்துல அப்படி இல்லை, அவர் பொண்ணு ஜாதகத்தை காமிச்சாரு, என் ஜாதகத்துல அப்படி இல்லை, இருந்தாலும் நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட ஒரு டவுட்டுக்கு, லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு அல்லது லக்னத்துல ராகுன்னா அது வந்து குடும்ப வாழ்க்கையை பாதிக்குமா, அந்த மாதிரி பொண்ணையோ மாப்பிள்ளையோ கல்யாணத்துக்கு செலக்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறாரு. சார் இதுக்கு என்ன சார் பதில் சொல்றது? என்ன உங்களுக்கு எல்லாம் தெரியாமல்லாம் இல்லை, நான் சொல்றேன். நான் என்ன சொன்னேன், அதாவது அந்த 2ல தனிச்ச ராகு இருக்குதா, இன்னும் அவர் ஒரு இடத்த விட்டுட்டாரு, 12ல தனிச்ச ராகு இருந்தாலும் பஞ்சாயத்து வரும். இந்த 2லயோ 12லயோ தனிச்ச ராகு இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகத்தை செலக்டும் பண்ணலாம், செலக்ட் பண்ணாமலும் விடலாம் அப்படின்னு சொன்னேன். இதுக்கு நீ இன்னும் பதில் சொல்லலாம், சொல்லாமலும் இருக்கலாம், அல்லது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடலாம், என்னத்துக்கு என்னைய போட்டு குழப்புறேன்னு மாதிரி அவர் கேட்டார். இப்பதான் நான் சொன்னேன், சார் இப்ப லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு அல்லது 12ஆம் இடத்துல ராகு கேது தனிச்சு நிக்குதுன்னா அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமாகி நின்னுச்சுன்னா அது யோகமா பேசி அவன் கோடி கோடியா சம்பாதிப்பான், குடும்பம் நல்லா இருக்கும், பொண்டாட்டியை விட்டு தர மாட்டாங்க. அதே இது அந்த ஸ்தானாதிபதி நீசமாயிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த குடும்பம் வந்து சில்லு சில்லா உடஞ்சு போயிடும். நீசமாகி வக்கரமாயிருச்சுன்னு வச்சுங்களேன், குடும்பத்தை நல்லா பாத்துக்கிடுவாரு. நீசமாகி 6, 8, 12க்கு போயிருச்சு, அந்த ராகுவையும் இந்த நீசமான கிரகத்தையும் குரு பாக்குறாருன்னு வைங்களேன், அப்ப நல்லா இருக்கும். அப்போ இப்ப பாருங்க, அதாவது ஒரே ராகு எத்தனை விதமான டிசைன்ல புடுங்கிட்டு போது பாருங்க. அப்ப ராகு இருந்ததுனால உன் குடும்பம் கெட்டு போச்சுன்னு ஒருத்தனுக்கு பலன் சொல்லணும். அதே ராகு இருந்ததுனால நீ கோடீஸ்வரன் தான், ஏன்னா அவன் இன்டர்நேஷனல் பிசினஸ் பண்ணுவான் அல்லது வெளிநாட்டுல வேலை பார்ப்பான். ராகுங்கிறதுனால முஸ்லீம் கண்ட்ரில வேலை பார்ப்பான். கேது சாரம் வாங்கியிருந்தா அல்லது வேற ஏதாவது சாரம் வாங்கியிருந்தா கிறிஸ்டின் கண்ட்ரில வேலை பார்ப்பான். அப்போ வேற ஊர்ல வேலை பார்ப்பாரு, நிறைய சம்பாதிப்பாரு, அந்த ஊர்ல கம்பெனி நடத்துறேம்மா அல்லது பெருசா சொத்து சுகம் சம்பாரிச்சு பெரிய ஆளா இருப்பாரு. இப்போ நம்ம கேள்வி எதிர்நோக்கி வருது நம்மள, ராகு 2ல இருந்தா கல்யாணம் பண்ணலாமா, செலக்ட் பண்ணலாமா வேணாமான்னா இதுக்கு என்ன சொல்றது? திருப்பதியில போய் மொட்டை அடிச்சவனை காணான மாதிரியே இருக்கும். சரியா? அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எவ்வளவு இருக்கு பாருங்க. கல்யாண பொருத்தம்ங்கிறது 10 10 பொருத்தம் தானே சார். இந்த 10 பொருத்தத்துல எத்தனை விஷயங்கள் அடங்கி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க பார்க்க படிக்க படிக்க பிரம்மாண்டமா இருக்கு. எத்தனையோ ஜோதிட வல்லுநர்கள் நமக்கு முன்னால இருந்த எவ்வளோ பேர் எத்தனையோ பக்கம் எழுதிட்டு போயிட்டாங்க, மணிக்கணக்கா பேசிட்டு போயிட்டாங்க. ஆனாலும் இன்னைக்கு டைவர்ஸ் குறைஞ்சிருக்கானா நல்ல விதமா கூடி இருக்குது. முன்ன இருந்ததை விட இப்ப பெர்சன்டேஜ் கூடி இருக்கு சார், டைவர்ஸ் பர்சன்டேஜ். அதே மாதிரி நீங்க கோர்ட்ல டைவர்ஸுக்கு நிக்கிறாங்களா, அந்த பிள்ளைகளையும் பையனையும் போய் பாருங்க, எல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும், தளிராட்டம் இருக்குங்க, அதுக்கு தான் டைவர்ஸுக்கு நிற்கும். நீங்க அந்த பையன்கிட்ட கூட்டு கேட்டு பாருங்க, அவன் அப்படி நியாயமாவே பேசுவான். நம்ம ஜோசியருங்கிறனால நம்ம எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கான். பொண்ணு வீடு நம்மகிட்ட சாதகம் கொண்டு வந்தாங்கன்னு வைங்களேன், அந்த மாப்பிள்ளை வீடு பயங்கர அநியாயம் பண்ண மாதிரியே பேசுவாங்க. இந்த மாப்பிள்ளை வீடு ஜாதகம் கொண்டு வந்தாங்கன்னு வைங்களேன், பொண்ணு வீட்டுக்காரன் கொடுமை பண்ண மாதிரியே பேசுவான்.
அப்ப பார்த்தோம்னா, சே இம்புட்டு கொடுமைப்படுத்திவிட்டாங்க வாரியா அந்த பிள்ளைய, அந்த பையனை அப்படின்னு பேசுவாங்க. ஆனா நம்ம நடுநிலையில நிக்கணும். நமக்கு ஜாதகம் என்ன சொல்லும், அது என்ன பண்ணுது அப்படின்னு சில விஷயங்கள் பாருங்க சார். லக்னத்திலேயோ ஏழாம் இடத்துலயோ செவ்வாய் நிற்கிறார், அவருடைய தசை நடக்குதுன்னு வைங்களேன், கண்டிப்பா கான்ட்ரவர்சி வரும் சார். அதாவது பிரிவினைங்கிறது தவிர்க்க இயலாது. நான் சொல்ற பிரிவினை எத்தனை விதத்துல வரும் தெரியுமா? சண்டை ஓட்டு மல்லு கட்டி மண்டை உடைச்சு, இல்லாட்டி வந்து கத்தி எடுத்து கழுத்துல வச்சுங்கிற அளவுக்கும் போகலாம். சில இதுல வந்து எப்படின்னாக்க ரெண்டு பேரும் கௌரவமா சண்டை விட்டு ஆளுக்கு ஒரு இடத்துல பிரிஞ்சிருப்பாங்க. சிலர் ஒரே வீட்டுக்குள்ள பிரிஞ்சிருப்பாங்க. அது எப்படா ஒரே வீட்டுக்குள்ள பிரிஞ்சிருக்கிற ஆளுக்கு ஒரு ரூம்ல படுத்து தூங்குவாங்க சார். சார் நான் அந்த மாதிரி ஜாதகம்லாம் பார்த்திருக்கேன். அதாவது கணவன் ஒரு ரூம்ல இருப்பார், மனைவி ஒரு ரூம்ல இருப்பாங்க, ரூம்மேட்ஸா இருப்பாங்க. They are sailing in the same boat. ஆனா அவங்களுக்கு இடையில இன்டிமெசிங்கிறது ஒண்ணு இருக்காது, அந்யோன்யம் இல்லாம போயிடும். அப்ப கல்யாணம் அப்படிங்கிறது அதாவது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்றோம். கல்யாணத்தை பத்தி சொல்லல தான் சொல்லுவாங்க, அது வந்து ஒரு கண்ணாடி கூண்டு. வெளியில இருக்கிறவன் வந்து உள்ள போறதுக்கு துடிப்பான், இந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு துடிப்பான். உள்ள இருக்கிறவன் வெளியில வர்றதுக்கு வழி தெரியாம தவிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவனுக்கு வெளில வரணும்னு ஆசை, இவனுக்கு உள்ள போகணும்னு ஆசைங்கிற மாதிரியான அமைப்பு. அப்ப இல்லறம் நல்லறமா நடக்கிறது அப்படிங்கிறது யார் கையில இருக்கு அப்படின்னாக்க, சேர்த்து வைக்கிற சோசியர் கையில ஒண்ணும் இல்லை. அடப்பாவி, ஒண்ணும் இல்லாததான் கிளாஸஸ் வச்சு சொல்லி கொடுக்குறீங்களான்னு ஆரம்பிச்சிடாதீங்க. அப்படி இல்லை. அதாவது என்னன்னா, சொல்லி கொடுக்குற நம்ம சொல்றது வந்து வழிகாட்ட முடியும். மதுரை 35 கிலோமீட்டர்னு ஒரு போர்டு ஒண்ணு வச்சிருந்தா அந்த போர்டை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு மதுரை போக வேண்டியதில்லை. நம்ம அதை பார்த்துட்டு நம்ம வாட்டுக்கு போகலாம், அது மதுரை வந்துடும். அது மாதிரி நம்ம வந்து ஒரு வழிகாட்டி அவ்வளவுதானே தவிர, அதை விட்டுட்டு எப்படி கல்யாணம் பண்ணணும்னு டெமோ காமிக்கிறேன்னு நம்மளும் சேர்ந்து இறங்கிடக்கூடாது. நானும் ஒரு கல்யாணம் பண்ணி உனக்கு டெமோ காமிக்கிறேன்னு. ஸோ அந்த வகையில இப்போ இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிறதுல வந்து சார், நம்ம இந்த திருமணம் மேரேஜ் மேட் இன் ஹெவன் அப்படிங்கிறோம். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதுன்னு சொல்றோம். அப்ப சொர்க்கத்துல நிச்சயிக்கிறதுக்கு நீ என்ன நடுவுல பண்ற, உனக்கு என்ன வேலை இங்க அப்படின்னாக்க அது கரெக்டான கேள்வி. ஆனா நம்ம வந்து மனசை தயார் பண்ணணும். சிலர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் இந்த புருஷனை கட்டினதுனாலதான் இம்பிட்டு கஷ்டப்பட்டேன், என் வாழ்க்கை வீணா போச்சு அப்படின்னு. சிலர் சொல்லுவாங்க, இந்த புருஷனை கட்டினா, இந்த பொண்டாட்டியை கட்டினதுனாலதான் என் வாழ்க்கை குப்பையா போச்சு, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் கட்டியிருக்க மாட்டேன் அப்படின்னுவாங்க. சார் அதுல பியூட்டி பாருங்க, அவங்க யாரை கட்டினாலும் அப்படித்தான் இருக்கும். திருமலை நாயக்கர் மகால கட்டினா கூட அப்படித்தான் இருக்கும். அந்த தூணை கட்டினா கூட அது இவங்க கட்டுற மாதிரியே தான் இருக்கும். என்னத்தை கட்டியிருக்காங்களோ அது மாதிரியே தான் இருக்கும். சரி, அப்ப இதுல நம்மளோட கவுண்டர் பார்ட் என்ன அப்படின்னாக்க, நான் எப்படி யோசிக்கிறேன்னா, ஐயா நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உன் மருமக கிட்ட இருந்து உனக்கு செருப்படி வரப்போகுது, உன் பொண்டாட்டி கிட்ட இருந்து மல்லுக்கட்டு வரப்போகுது, நீ அதுக்கு மனசை ப்ரிப்பேர் ஆயிக்க அப்படின்னு மனசை ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம்னா, சோசியாரை ரொம்பத்தையும் பயப்படுத்திட்டேன், அம்பிட்டு ஒன்றும் சிரமம் இல்லை, இவன் சின்ன ராட்சசியா தானே இருக்கேன், அவன் பெரிய ராட்சசியில சொன்னான் என்கிட்ட அப்படின்ற மாதிரி அதுல இருந்து அவன் எஸ்கேப் ஆகுறதுக்கு ஒரு மன தைரியம் வரும்.
ரைட்டா? ஒரு தடவை நிறைய கூட்டம் உட்காந்துருக்கு, ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒருத்தர் வேகமா வந்தார் ஆட்டோல, சர்ருன்னு இறங்கி உள்ள வந்தார். உள்ள வந்ததுதான், சார் கண்டிச்சு வைங்க சார் அப்படின்னாரு. எல்லாரும் இருக்காங்க சார், கூட்டமா உட்காந்துருக்காங்க, கண்டிச்சு வைங்க சார் அப்படின்னாரா. நீங்க பேசினாத்தான் அடங்குவா அப்படின்னு. என்னையா சொல்ற, யாரையா அப்படின்னு. என் பொண்டாட்டியத்தான் சொல்றேன் அப்படின்னு. இப்ப பாருங்க, யோசிச்சு பாருங்க, கூட்டம் அவ்வளோ உட்காந்துருக்கு, அவர் பொண்டாட்டியை கண்டிச்சு வைன்னு என்கிட்ட சொல்றாரு. அப்ப என்னைய எவ்வளவு தரமா பார்ப்பாங்க சுத்தில உட்காந்துருக்கவங்க, யோசிச்சு பாருங்க. அப்போ இது மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். இது ரெண்டாவது இந்த திருமண பொறுத்தது. ஏன்னா அவர் மனைவி அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்னொருத்தர் வந்து கனடால இருந்து வந்தவர் ஒரு நாள் கேட்டார், நேரா சந்திச்சார். அப்ப கேட்டாரு, சார் எனக்கு எப்போ விமோசனம் கிடைக்கும்னு சொல்லுங்க. சரி, ஏதோ பெரிய தொழில சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டான் போல இருக்கு, கடைங்கப்பில் இருப்பானாக்குன்ட்டு என்னையா பிரச்சனை அப்படின்னா, ஜாதகத்தை பிரிச்சுக்கிட்டே பேசுறேன். என்ன பிரச்சனை அப்படின்னா, என் பொண்டாட்டி அவகிட்ட இருந்து டைவர்ஸ் ஆனா போ சார், இந்த பிறப்போட சென்ம சாவலியத்தையும் நான் அடைஞ்சிருவேன்ட்டேன். என்ன கணக்குன்னா, அங்கெல்லாம் பொண்டாட்டியை கை நீட்டி அடிக்க முடியாது. நம்ம ஊர் அதுக்கு பரவாயில்ல, ரொம்ப சௌரியமா வச்சிருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி கூட அடிச்சுக்கலாம், அப்புறம் மன்னிப்பு கேட்டுக்கலாம். அங்க வந்து அவன் பொண்டாட்டி அடிச்சாலே பஞ்சாயத்து ஆயிரும். எப்படின்னா தூக்கி உள்ள வச்சிருவாங்க, ஜெயில வச்சிருவாங்க. அப்புறம் சாமீனுக்கு போய் தான் எடுக்கணும், வக்கீல் வச்சு தான் எடுக்கணும். அதான் அந்த ஊரு. இப்ப என்ன ஆச்சுன்னா, இந்த அம்மா இந்த சட்டத்தை பயன்படுத்தி இந்த புருஷனை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்துட்டு போன் பண்ணி என்னைய புருஷன் அடிக்கிறான் வந்து காப்பாத்துங்கன்னு போன் பண்ணிட்டான். அவன் என்ன பண்ணிட்டான், அந்த ஊர் போலீஸ்ல அவன் ரொம்ப விவரமான ஆளு, எதையும் விசாரிக்கல. வந்ததும் இது வந்து உனக்கு நீ பேசாம இருந்தேன்னா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போய் உள்ள உட்கார வச்சுட்டான். அப்புறம் வேற ஆள் அம்பை பிடிச்சி ஜாமீன் எடுத்து ஒரு 15 நாள் உள்ள கிடந்து அதுக்கப்புறம் வெளில வந்து நேராக பிளைட் டிக்கெட் எடுத்துட்டு ஊருக்கு வந்துட்டார். வந்துதான் என்னைய பார்த்தது. கோயில் குளம் போய் அதை நான் சென்ம அதை நான் சாவத்தை தீக்கலான்னு வந்தவர் அப்படியே என்னையும் சேர்த்து பார்த்துட்டு போனார். அப்போ இந்த மாதிரி குடும்பம் நடக்கிறதுங்கிறது எத்தனையோ குடும்பத்தை பார்த்துருக்கோம். ஆனா இப்படித்தான் குடும்பம் நடக்குமா? இல்லையே. ஐடியலா நடக்கிறது, அதாவது எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நீ பேச நினைப்பதெல்லாம் நான் பேச, எத்தனையோ குடும்பத்துல சார். இப்ப பாரு, நம்ம வீட்டுக்காரர் இப்ப வருவாரு, ஏன் லேட்டுன்னு கேட்பேன், லூசு மாதிரியே காரணம் சொல்லு, பாரு நான் கண்டுபிடிக்கிற மாதிரியே அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. இவர் வந்ததும் அதே மாதிரி பேசுவார். அதே மாதிரி இப்ப நான் வீட்டுக்கு போறேன்ல, போனதும் பாரு சம்பந்தம் இல்லாம என் பொண்டாட்டி சண்டை இழுப்பா வரேன் அப்படின்ட்டு வருவாரு. அதே மாதிரி இந்த அம்மா சண்டை இழுப்பாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. ஸோ இந்த காம்பினேஷன் எல்லாம் வந்து அப்படின்னா அந்த ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போறது இருக்குது இல்ல, அது வந்து ஒரு சுகமான அனுபவம். அந்த சுகமான அனுபவம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடைக்கும். நம்ம பாக்குறோம்ல சார், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அவகிட்ட மனுஷர் நீ பேசுனா எப்படி பேசுவா தெரியுமா, ஏன் நாக்காடாது அவ வச்சிருக்கிறது, ஐயோ எப்பா. இந்த இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். ஆயுத பூஜை நடக்குது, புருஷர் பூசை பண்றாரு, நடுவுல பொண்டாட்டியும் உட்கார வச்சு நாக்கை நீட்டா சொல்லி அதுக்கும் பொட்டு வச்சு பூசை பண்றாரு. அவரும் அதுவும் ஒரு ஆயுதம், பொண்டாட்டியோட நாக்கு, சரியா, அதுக்கு ஒரு பூசை பண்றாரு. எனக்கு பார்த்தவன் உண்மைதான்டா, நம்ம தான் தவற விட்டோம் போல இருக்குன்னு நினைச்சேன். அப்போ இந்த மாதிரி ரொம்ப வலுவா கடுமையா பேசிக்கிறத பத்தி சொல்லுவாங்க. தான் கஷ்டப்பட்டத பத்தி சொல்லுவாங்க. தண்ணிய போட்டு அடிச்சான் வந்துன்னு சொல்லுவாங்க. இன்னொருத்திய வச்சுக்கிட்டு இருக்கியான்னு சொல்லுவாங்க. இவ வந்து என்னைய ரொம்ப எடுத்தெறிஞ்சு பேசுறான்னு சொல்லுவாங்க. என்னைய ஆம்பளையா இல்லையானே கேட்கறியான்னு சொல்லுவாங்க. ரொம்ப வேதனையா இருக்கும் அதெல்லாம் கேட்கறதுக்கே நமக்கு. ஆனா நீங்க நல்லா கவனிங்க, எத்தனை குழந்தைங்கம்மா அப்படின்னா, ஒரு பையன் இருக்கான், ஒரு பொண்ணு இருக்கா, அல்லது பையன் பொண்ணு இருக்கு, இப்படி ஏதோ ரெண்ட சொல்லுவாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிட்டே புள்ள பெத்திருப்பாங்களா? சந்தோஷமா இருந்தானே உள்ள பெத்திருப்பாங்க. அப்போ சந்தோஷமா இருந்த காலத்தை தாண்டி தானே சார் வந்திருக்காங்க. ஆனா உங்கள்கிட்ட வந்து அந்த சங்கடத்தை மட்டும் சொல்றேன், சந்தோஷமா இருந்ததை பத்தி சொல்லல. சரியா? அப்போ கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு இடையில சந்தோஷம் இருந்திருக்கும், இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி பொருத்தம் பார்க்கல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஐயா தான் பொருத்தம் பார்த்தாரு, நான் போய் சதீஷ்தான் கொடுத்தேன் கொடுமுடியில, நீ ஊக்கமா பண்ணியான்னு சொன்னாரு, அவரு சொன்னதை வச்சுதான் பண்ணேன், நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களான்னா 100ல 10 பேர் சொன்னா பெரிய விஷயம். ஆனா நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க சண்டை போட்டு மல்லு கட்டி பிரிஞ்சு எரிஞ்சிருக்காங்கன்னு வைங்களேன், எனக்கு அப்ப இருந்தே ஒரு சின்ன டவுட் இருந்தது. இருந்தாலும் ஜோசியம் என்ன சொல்லுதுன்னு கேட்கலான்னு இந்த பாய் பையன்கிட்டத்தான் போனேன். அவன் தான் சொன்னான், கட்டி வையா அத்தனையும் நடக்கும், அதெல்லாம் சூப்பரா இருக்கு, இதுக்கு இந்த புள்ள சரியான புள்ளன்னு சொன்னேன். இப்ப 11 ஒருத்தன் 50 ஒருத்தன் இருக்குன்ட்டாங்க. இருக்கிறது எத்தனை ஒருத்தம்னு அவனுக்கும் தெரியாது. அப்போ 50 ஒருத்தன் இருக்கு, அவ்வளவு நல்லா இருக்கு, நீ கட்டி வை அப்படின்னா, அந்த கட்டி வச்சதுக்கப்புறம் என் பிள்ளைய கெடுக்காம கெடுத்து விட்டாயா அவனே அப்படின்னா. சார் இந்த பேச்சு சதீஷுக்கு இல்ல, உங்களுக்கு எனக்குமே வரும். அப்போ நாளைக்கு அதாவது இப்ப சொன்னேன் இல்லையா, ஐயா வந்து அவர்தான் என்னைய காப்பாத்தினாரு, ஐயா இல்லைன்னாக்க அப்படிலாம் பேசுறப்ப நம்ம எப்படி பெருமை அடையிறோமோ, அப்ப இவனாலதான் இதெல்லாம் நின்னுச்சு அப்படின்னு சொல்லல, அதையும் நம்ம ஒரே மாதிரி எடுத்துக்க தெரியும்னா நம்ம அந்த பெருமையை எடுத்துக்கலாம். இல்லாட்டி இந்த கஷ்டமான வார்த்தைகளை நம்மளால எடுத்துக்க முடியாதுன்னா இதையும் சேர்த்து எடுத்துக்கூடாது, அதையும் சேர்த்து தள்ளி விட்டுறணும், பெருமைக்கு எருமையை மேய்க்க கூடாது. அப்போ முதல்ல புகழ் போதைக்கு அடிமை ஆயிடக்கூடாது, கௌரவத்துக்கு அடிமை ஆயிடக்கூடாது, ஈகோயிஸ்டுக்கு ஆயிடக்கூடாது. இந்த 3 விஷயத்த தள்ளி வச்சுக்கோங்க. தள்ளி வச்சுக்கிட்டு அதே மாதிரி ஜோசியத்துல இவர் ஆரம்பிக்கிறப்ப, ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெரியும் ஜோசியம் சார், ஓரளவுக்கு தான் தெரியும், ஒழுங்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஒழுங்கா தெரிஞ்ச மாதிரி ஆக்ஷன் விட்டுக்கிட்டு இருக்கான் எல்லாரும் சேர்ந்து, அதான் உண்மை. அதாவது கற்றது கையளவு கல்லாதது உலகளவன கற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் மத்த வரும் பந்தயம் கூற வேண்டாம் புலவர்கள் எறும்பும் தன்கையால் எஞ்சான். நான் பாடல, ஔவையார் பாடியிருக்காங்க. ஔவையார் படிக்காத பிள்ளையா, அந்த அம்மா எப்படி படிச்சிருக்குது. வான்குருவியின் கூடு வல்லருக்கு தொல்களையாம் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்யறிதால் யாம் பெரிது என்று வலிமை கொள்ள வேண்டாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒன்றொன்று எழுது. அப்போ ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொன்று எழுது. அப்பேற்பட்ட ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. அதான் அந்த அந்த ஈகோவை பத்தி சொல்லல, பிரமாதமா சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஈரிரவு துஞ்சாதென் கண், 2 நைட் என்னால தூங்க முடியாது. என்ன காரணம்? கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானும் பெருங்கானில் காரெருமை மேய்க்கின்ற சிறுவனுக்கு யான் தோற்றது ஈரிரவு துஞ்சாதன் கண்ணுனா. என்னதுன்னா, முருகப்பெருமான் வந்து நாவல் பழம் உரிச்சு போட்டு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்டாச்சான்.
அந்த அம்மா பாடுது, என்ன பாடுது? அது சும்மா சரின்ட்டு ஊதி தின்ட்டு போயிருந்தா பிரச்சனை முடிஞ்சுச்சு. 4 வரி எழுதி வச்சுட்டு போச்சு பாருங்க. என்ன சொல்லுது? நான் எம்பிட்டு படிச்சிருக்கேன் தெரியுமா? எவ்வளவு பெரிய அரச சபையில எல்லாம் பேசியிருக்கேன் தெரியுமா? அப்பேற்பட்ட என்னையவே எருமை மாடு மேய்க்கிறவன் ஏமாத்திட்டானேடா, அவன்கிட்ட தோத்து போயிட்டானேடா, 2 நாளைக்கு எனக்கு தூக்கம் வராது அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஈகோ, என்னுடைய ஈகோ, என்னுடைய தலகணம் என்னை தூங்க விடாது அப்படின்றத அவங்க ஒத்துக்கிறாங்க.
ஐயா.
ம்.
ஐயா, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குங்க. அந்த லிங்க் கட்டாக இருக்கு. அப்புறம் 10 நிமிஷம் இருந்து ஒண்ணு சொல்லுங்க.
ஓ ஓ ஓ நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் சுருக்கமாவது பேசியிருப்பேன்ல.
பரவாயில்ல ஐயா, பரவாயில்லைங்க. நீங்க தாங்க.
நான் மீட்டர் கணக்குல பேசுறதா நினைச்சுக்கிட்டு கிலோமீட்டர் கணக்குல பேசிட்டேன். நம்மகிட்ட இருக்க வீக்னஸே இதுதான்ப்பா. மைக்கை பிடிச்சோம்னா விடமாட்டான்ப்பா. 7.5 சனி பிடிச்ச மாதிரி நெட்டுக்கா 7.5 வருஷம் வச்சிருப்போம்னுவோம்ல.
பரவாயில்லைங்க. 10 நிமிஷம் இருந்து லிங்க்ல வந்துருங்க.
சரி
எல்லாரும் இதே லிங்க்ல வந்துருங்க 10 நிமிஷம் இருந்து.
சரி. அப்ப என்ன ஆச்சுன்னா, இது பொருளாதார அதே லிங்க்ல மறுபடியும் லிங்க் பண்ணிக்கிறதா 10 நிமிஷம் கழிச்சு?
ஆமாங்க, ஆமாங்க.
சரிப்பா சரிப்பா. இப்போ மொத்தத்துல விட்டுட்டேனே, நீ வாட்டுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டியா, மீனா பண்ணிட்டியா? எங்க நான் விட்டு எடுத்து கொடுங்க யாராவது ஒருத்தர்.
கருங்காலி கட்டைக்கு.
பாத்தீங்களா, அந்த கட்டையா போட்டீங்கன்னதுமே கட்டா விழுந்து விழுந்துருச்சு. சரி, கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலினா நான் எவ்வளவு பெரிய இடத்துல எல்லாம் நான் ஜெயிச்சிருக்கேன், ஆனா இங்க சின்ன பையன்கிட்ட தோத்து போயிட்டேன் பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்தது இல்ல. அப்போ அத ரெண்டையும் ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார்ன்றான் பெரிய ஒரு ஆணத்துல சேக்கிழார். அதாவது ஓடையும் உடஞ்சு போன ஓடு ஒண்ணுக்கு உதவாது. அதே மாதிரி பவுனு இன்னைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு விற்கிது, 87,000 ரூபாடா சவரன்றான்ல அந்த பவுனு ரெண்டும் ஒரே மாதிரி விதமான மதிப்பு நம்மளுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா அவங்க வந்து மனசுல கஷ்டமே இருக்காது. அந்த இடத்த நோக்கி தான் நம்ம எல்லாம் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாரு? ஜோதிடர்கள் எல்லாரும், ஆன்மீகவாதிகள் எல்லாரும் அதை நோக்கி தான் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்கலான டாபிக். ஒருத்தர் கேட்டிருந்தார், ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ்ல ஒருத்தர் கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தாருன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்து அந்த பொண்ணுடைய கற்பு நிலை அல்லது ஆணுடைய கற்பு நிலையை பத்தி தெரிஞ்சுக்க முடியுமா அப்படி.